காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியை அமர வைத்து பீகார் மாநில முன்னாள் துணை முதல்வரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான தேஜஸ்வி யாதவ் ஜீப் ஓட்டினார். தற்போது பீகாரில் ராகுல் யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று காலை பீகாரின் சசாரம் வந்த ராகுல் காந்தியை தேஜஸ்வி யாதவ் கட்டி தழுவி வரவேற்றார். பின்னர் ராகுல் காந்தியை ஜீப்பில் அமர வைத்து ஜீப்பை ஓட்டினார். யாத்திரையின் போது பொதுமக்களிடம் ராகுல் காந்தி பேசியது, நடைபயணம் செல்லும் இடங்களிலெல்லாம் மத்திய அரசுக்கு எதிரான புகார்களை மக்கள் தெரிவிக்கின்றனர். வரும் தேர்தலில் பீகாரில் தேஜஸ்வி யாதவ் அபார வெற்றி பெறுவார். பிரதமர் மோடி தலைமையிலான அரசு விவசாயிகளை வாட்டி வதைக்கிறது. விவசாயிகள் கேட்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தை அவர்களால் அமல்படுத்த முடியவில்லை. இவ்வாறு ராகுல் காந்தி பேசியுள்ளார். தேஜஸ்வி யாதவ் பேசியது, பீகாரில் நிதிஷ்குமாருடன் கூட்டணி அமைத்து ஆட்சி செய்த போது 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று கூறினேன். அப்போது நிதிஷ்குமார் என்னை கிண்டல் செய்தார். ஆனால் அவரை நாம் வேலை செய்ய வைத்தோம். இதன் மூலம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கினோம். பீகாரில் கூட்டணி ஆட்சி நடந்த 17 மாதத்தில் நல்ல திட்டங்களை வழங்கினோம். கட்சியை மாற்றி ஆட்சியில் அமர்ந்துள்ள முதல்வர் நிதிஷ்குமார் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார். எதற்காக அவர் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்தார் என்று மக்களிடம் கூற வேண்டும் என்று பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரை கடுமையாக சாடியுள்ளார் தேஜஸ்வி யாதவ்.